வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா EPFO புது ரூல்ஸ், அது மட்டும் இல்லாமல் ரூ. 9000 பென்ஷன் பெற முக்கிய ஆவணங்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது part 5 video. Part 1, part 2, part 3, part 4 பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் கொடுத்துருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சிம்பிளிஃபைடு பிஎஃப் ட்ரான்ஸ்ஃபர், அதாவது பிஎஃப் அமௌண்ட் வந்து எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் எம்ப்ளாயி மூலியமா அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனால் வந்து பார்த்திங்கன்னா எம்ப்ளாயிங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ஆதார் எண்ணை வந்து வெரிஃபை பண்ணியிருக்கணும் யூஏஎன் நம்பரோட. அப்படி பண்ணாங்களா பிஎஃப் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது வந்து ஈஸியாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா 10% ஆஃப் ட்ரான்ஸ்ஃபர் வந்து பார்த்திங்கன்னா எளிதாக முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பிஎஃப் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா செக் லீஃப் வந்து பார்த்திங்கன்னா கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற செக் லீஃப் மூலியமாகவும் கிளைம் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா கேஒய்சி அப்டேட் பண்ணியிருந்தால் போதும், பிஎஃப் தொகையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செக் லீஃப் மூலியமாகவே அமௌண்ட் கிளைம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புது ஆப்ஷன் கொண்டு வந்திருக்காங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா இதனால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து வேலிடேஷன்ஸ் வந்து நடந்துகிட்ருக்கு. இதனால் வந்து பார்த்திங்கன்னா EPFO member வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இதுக்கு எலிஜிபிலிட்டி ஆகுறாங்க. அதாவது பார்த்திங்கன்னா கிளைமுக்கு நிறைய பேர் எலிஜிபிலிட்டி ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதன் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா 99.31% கிளைம் வந்து ஆன்லைன் மூலியமாக நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதனால் 7.14 கோடி பேர் 14 கோடி ரூபாய் கிளைம் ஆயிருக்கு அப்படிங்கிற மாதிரி அமௌண்ட்டும் சொல்லியிருக்காங்க மக்களே. மேலும் வந்து பார்த்திங்கன்னா EPFO வந்து பார்த்திங்கன்னா EPFO 3.0 அப்படிங்கிறத வந்து விரைவில் கொண்டு வர போகிறாங்க. இதன் மூலிமா பணம் எடுக்கிறது வந்து எளிதாக கொண்டு வர போகிறாங்க. ஏடிஎம் மூலியமாகவே அவங்களோட பிஎஃப் பணத்தை எடுத்துக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் வந்து கொண்டு வர போகிறாங்க. இதுதான் மக்களே இப்போதைக்கு வந்த முக்கியமான பயனுள்ள தகவல். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. நன்றி மக்களே, இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.
I don't understand your jokes, man.
Because it's not a joke. முன்ன பின்ன தெரியாத ஒரு பையனுக்காக விடுற அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
Subscribe.